முப்புறத்தை எரித்தவன். முக்கண்ணன். எட்டு தோள்களை உடையவன். வாங்க.
திருச்சிற்றம்பலம்.
எட்டு தோள்களை உடையவன். வாங்க. காற்றாய் வீசுபவன். வெயிலாய் காய்பவன். மின்னலாய் மின்னுபவன். எரிகின்ற தீயானவன். சோலை சூழ்ந்த லட்சுமி சொல்லு வரலங்கிறாங்க. சோலை சூழ்ந்த வருதான் பாரு. சோலை சூழ்ந்த திரு வன்பார்த்தான் பனங்காட்டூரில்.
ஒன்றுமே பதியலைங்க.
ரைட்டு தான்.
இப்போ
உங்கள் செல்லுக்கு அனுப்பிடுறீங்களா?
ஆ சரிங்கய்யா, டைப் பண்ணிடலாங்க ஐயா.
உங்கள் செல்லுக்கு அனுப்பிடுங்க.
சரிங்க.
மைக் மாற்றிக்கணும்.
மைக் மாட்டீங்களா? நீங்கள் எழுதிடுங்க, பதிவை மொத்தமாக பதிஞ்சிடலாம். வன்பார்த்தான் பனங்காட்டூரில் நீங்காது இருக்கும் பெருமானுக்கு செய்கின்ற திருத்தொண்டை பயிலாறுவது. நீங்கள் பதிஞ்சிட்டு அனுப்பிட்டு செல்ல வைங்க. அதை உங்கள் செல்லுக்கு மாற்றுறீங்களா? உங்கள் செல்லு டைப் பண்ணுறீங்களா?
இப்போ டைப்பு தான் பண்ணணுங்க ஐயா.
டைப் பண்ணுங்க.
நீங்காது.
வன்பார்த்தான் பனங்காட்டூரில் நீங்காது இருக்கும் பெருமானுக்கு பணி செய்ய பழகாதவர்கள் பணி செய்ய பழகாதவர்களின் பிற பயிற்சிகள் பயனற்றவை.
குறிப்புரை. பொக்கம்னு ஒரு வார்த்தை இருக்குது.
ம்.
பொக்கம்னா பொலிவுன்னு அர்த்தம்.
இந்த
பொக்கம் பொலிவு.
ஐயா, இது பொக்கம்னா பொழிவு, பொக்கம் பேசினா.
சில இடங்கள்ல பொக்கம்னா பொய்ன்னு வரும்.
ம்.
பொய்யே ஒரு அழகு தானே.
ஆமாம்.
நீங்கள் அழகுபடுத்தும் போது தானே பொய் வருதுங்க.
அந்த நாவுக்கரசர் தேவாரத்தில் பொக்கம் பேசி சொல்றாரு.
ம்
பொக்கம் மிக்கவர்.
ம்.
ம். பொக்கம்.
அதாவது முப்புறத்தில் இருந்தவர்கள் பொய்யுடையவர்கள்னு அர்த்தம்.
ம். இதுல பொக்கம்
முப்புறத்தில் இருந்தவர்கள் பொய் உடையவர்கள் அர்த்தம். பொக்கம்னா அழகு, பொய்யே ஒரு அழகு தானே.
அழகு. ஆமாம்.
நீங்கள் செயற்கையாக அழகுபடுத்தும் போது தான் பொய் வருது. காற்று வீசுகிறது என்று சொன்னதுனால பிற பஞ்சபூத செயல்களும் சொல்லப்பட்டுள்ளது. பிற பஞ்சபூத செயல்களும் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்த மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. இறைவன் மெய்ப்பொருளாவன் ஆனவன், திருநீறு பூசுபவன், வேதத்தின் தலைவன்.
ஐயா, துண்டு இது முகத்துல வச்சிருக்கீங்களா?
எதுக்கு இங்க வச்சிருக்கிற நான் இருக்குது.
சரி சரி.
அம்மா அனுப்பிச்சிட்டேங்கம்மா. வணக்கங்கம்மா. திருச்சிற்றம்பலம்.
முன்ன முகம் துடைக்க வேண்டாம் வச்சுக்கலாம் மாட்டாங்க, அதை வச்சு மூக்கு துடைச்சிட்டு இருக்கிறேன்.
சரிங்க, ஓகேங்க.
சரி.
என்ன எழுதுனீங்க?
வேதத்தின் தலைவர்.
வேதத்தின் தலைவன். வேதத்தின் தலைவன் எழுதிட்டீங்களா?
ம்.
கையில் மான்மழு ஏந்தியவன். ஆண் பண்ணி விட்டா தானே போதும், அப்படி இருக்கு.
ஐயா முதல்ல இருந்தே பதியலைங்க.
சரி, நான் சொல்லும்போது கையில் மான்மழு ஏந்தியவன், மார்க்கண்டேயருக்காக காலத்தை மாற்றி அமைத்தவன், படமுடைய நாகத்தை அறையில் கட்டியவன், கள்வன், அனைவருக்கும் தலைவன். இந்த வன்பார்த்தான் பனங்காட்டூரில் எழுந்தருளியிருக்கிறான். அந்த இறைவனை அறியாத அறிவு பயனற்றது. காலம் பற்றி நிறைய செய்தி சொல்லியிருக்காங்க. காலமும் காலத்துக்கு வசப்பட்டவன். தனக்கு கீழே உள்ள காலத்திற்கு முதல்வன்.
காலத்துக்கு
காலத்துக்கு வசப்பட்டவன். தனக்கு கீழே உள்ள காலத்துக்கு முதல்வன். சிவனுடைய ஆணையால் செயல்படுபவன். சிவனுடைய திருக்குறிப்பிற்கு மாறாக செயல்பட்டதால் அவன் தண்டிக்கப்பட்டான். காலனை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. இதனால் சிவன் எல்லாவற்றையும் தன் இச்சைப்படியே செய்கிறான் என்பதும், முழுமுதற் கடவுள் சிவபெருமான் ஒருவனே என்பதும் உணர்த்தப்பட்டுள்ளது. முழுமுதற் கடவுள் சிவபெருமான் ஒருவனே என்பதும் உணர்த்தப்பட்டுள்ளது. யமன் பற்றி இவ்வளவு செய்தி இதான் முதல் தடவை. இதற்கு முன்பு நம்ம பார்த்ததில்லை.
இப்போ பதிஞ்சுக்கிடுங்க. சிவன் அழகு நிறைந்த, அழகு என்பது இந்த இடத்துல பொய், பொய் நிறைந்தவர்கள் வாழ்கின்ற முப்புறத்தை எரித்தவன், 8 தோள்களை உடையவன், 3 கண்களை உடையவன். அவன்.